வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது அன்னாசி பழத்தை பயன்படுத்தி எப்படி ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்ய போகிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள்: பாசுமதி அரிசி, கடலை எண்ணெய், சீரகத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு, இறால், கருவேப்பிலை, அன்னாசி பழம், கேரட், ஸ்ப்ரிங் ஆனியன், கறி மிளகாய், குடமிளகாய், வெள்ளைப்பூடு, வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய். முதல்ல நாங்கள் இந்த மரக்கறி எல்லாம் துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். அரிசி அளந்து எடுக்க போகிறேன் பாருங்க. அரிசி வந்து 500 கிராம். இந்த கப்பால் வந்து 2 கப் அரிசி எடுக்க போகிறேன் பாருங்க. 1, பாருங்க, 2 கப் அரிசி, 500 கிராம் அரிசி எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த அரிசியை கழுவி எடுத்துக்கொள்ளுவேன். நல்லா பிணைஞ்சு கழுவி கொள்ளுவோம். அரிசியிலிருந்து எங்களுக்கு இவ்வளோத்துக்கு நாங்கள் தண்ணி எடுத்துருக்கோம். தண்ணி எடுத்து அவிய வச்சு கொள்ள போகிறோம் அரிசியை. அரிசியை அவிய வச்சு போட்டு மரக்கறிகளை நாங்கள் துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். எங்களுக்கு இஞ்சி வந்து ஒரு அளவான சின்ன துண்டு காணும். எங்களுக்கு கணக்க தேவையில்லை. ஒரு 25 கிராம் அப்படி இஞ்சி எடுத்தா காணும் எங்களுக்கு.
இப்போ நாங்கள் துப்புரவு செய்து எடுத்துட்டு இனி 2-3 தண்ணியில நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் துப்புரவு செய்து கழுவி எடுத்துட்டோம். இப்போ நான் இதுக்குள்ள இறால் எடுத்திருக்கிறேன். இந்த இறாலுக்குள்ள நான் தனி மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா ஒரு தேக்கரண்டி, மஞ்சத்தூள் ஒரு கா தேக்கரண்டி, சீரகத்தூள் ஒரு கா தேக்கரண்டி நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். உப்பு கா தேக்கரண்டி போட்டு நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்படி ஒரு சைட்ல ஊற வச்சுக்கொள்வோம். ஒரு 15-20 நிமிஷத்துக்கு ஊறட்டும். இப்ப நாங்கள் மரக்கறியை வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். நாங்கள் இஞ்சியையும் வெள்ளைப்பூடையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கொள்ள போகிறோம். நாங்கள் வெட்டி போட்டு அரைச்சோம்னா எங்களுக்கு ஈஸியாக அரைச்செடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனபடியாக நாங்கள் சின்னதாக வெட்டி கொள்ளுவோம்.
இப்போ நாங்கள் அன்னாசி பழத்தை வெட்டி எடுக்கிறோம். பாருங்க, அன்னாசி பழத்தை சின்ன சின்ன துண்டுகளாக நாங்கள் மிரக்கறி எந்த அளவு துண்டு வெட்டணுமோ அந்த அளவு துண்டுக்கு நாங்கள் அன்னாசி பழத்தையும் வெட்டி எடுத்துக்கொள்ளும். அதே நேரம் அந்த உள்ளுக்கு இருக்கிற சாறையும் நாங்கள் வலிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். அப்போ தான் அந்த சாறும் அந்த சோறோட சேரைக்கு எங்களுக்கு நல்ல சுவையாக இருக்கும். ஆனபடியாக வலிச்சு நல்லா எடுத்துக்கொள்ளுவோம். இஞ்சியையும் வெள்ளைப்பூடையும் நாங்கள் அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து அரைச்சு கொள்ளுவோம். முட்டையை அடிச்சு எடுத்துக்கொள்வோம். பாருங்க, 2 முட்டை தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் கூடுதலாக சேர்க்க விரும்பினா சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இனி அடுப்பில் வச்சு நாங்கள் எப்படி செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. முதல்ல நாங்கள் இறாலை பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். இப்போ சட்டி அடுப்பில் ஹீட் பண்ண வச்சு சட்டி ஹீட் ஆகிட்டு நாங்கள் கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் காணும் எங்களுக்கு. நான் சன்ஃப்ளவர் ஆயிலாம் எடுத்திருக்கிறேன். பாருங்க, எண்ணெயும் நல்லா சூடாகிட்டு இப்போ இறாலை போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். அதை இன்னொருக்கா பிரட்டி விட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். இன்னொரு கொஞ்சம் நல்லா பொரியணும் மண்டு இல்லை, இன்னொரு கொஞ்சம் பொரிஞ்சா எங்களுக்கு காணும். இப்போ பாருங்க, இறால் பொரிஞ்சிட்டது. நாங்கள் இறக்கி கொண்டு மற்ற இறாலையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இறக்கி கொள்ளுவோம். இறால் பொரியட்டும். இப்போ நாங்கள் ஒரு சட்டியை அடுப்பில் வச்சு சட்டி சூடேறட்டும். சட்டி சூடாகிட்டது. நான் கடலை எண்ணெய் தான் எடுத்திருக்கிறேன். கடலை எண்ணெய் வந்து நான் ஒரு 4-5 மேசக்கரண்டி அளவு விட்டுக்கொள்கிறேன். ஏன்னா மிளக்கறி எல்லாம் இதில் எண்ணெயில் வதங்கணும். அதுக்காக நான் பாருங்க 4-5 மேசக்கரண்டி அப்படி எண்ணெய் விட்டுருக்கிறேன்.
இடையில வீடியோ கட்டானபடியாக இதில் ஒன்றும் உங்களுக்கு வேற இல்லை. இதில் வந்து எண்ணெய் சூடானோன்னு கடுகு சீரகம் பொரிய விட்டு வெங்காயம் வெள்ளைப்பூடை வதங்க விட்டுறேன்.
இப்போ பாருங்க, கேரட் வெள்ளைப்பூடு வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்துட்டு பாருங்க. இப்படி வதங்கி வரைக்குள்ள இதுக்குள்ள நான் வந்து காத்தேக்கரண்டி அப்படி மஞ்சத்தூள், கறித்தூள் வந்து பாருங்க பெர தட்டி ஒரு தேக்கரண்டி, சீரகத்தூள் ஒரு காத்தேக்கரண்டி விட்டு இதையும் நாங்கள் நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுக்கணும். அப்போ தான் அந்த தூளின் பச்சை மணம் இல்லாமல் இந்த எண்ணெயில் பொரிஞ்சிருக்கும். ஒரு கொஞ்ச நேரம் நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி கிளறி விடையக்குள்ள தெரியும் அந்த கலர் மாறிக்க. அப்போ எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்து கிளறி விட்டுக்கொள்ளுங்க. இல்லையா நல்லா எரிஞ்சு போயிடும் தூள். இனி நாங்கள் இதுக்குள்ள கறி மிளகாயும் குடமிளகாயும் சேர்த்துக்கொள்ளுவோம். சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம்.
கொஞ்ச நேரம் எண்ணெயில் வதங்க விட்டுட்டு நாங்கள் இறாலை இப்போ பிரட்டி விட்டு எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ பாருங்க, நல்லா நாங்கள் கிளறி விட்டோம். இப்படி கிளறி விட்டுட்டு இதுக்குள்ள நாங்கள் இப்போ வெட்டி வச்சிருந்தா அன்னாசி பழத்தை போடுவோம். பாருங்க, அன்னாசி பழத்திட்ட சாறு எல்லாம் இருக்கு. அப்படியே இதுக்குள்ள போட்டுக்கொள்ளுவோம். போட்டு நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். பாருங்க, பெரதட்டி ஒரு தேக்கரண்டி உப்பு சேர்த்துக்கொள்வோம். சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம்.
கிளறி விட்டு ஸ்ப்ரிங் ஆனியனையும் நாங்கள் சேர்த்துக் கொள்ளுவோம். இப்படி கிளறி விட்டு அடுப்பை நல்ல லோவில் விட்டு நாங்கள் மூடி ஒரு 5 நிமிஷம் அப்படி மூடி விட்டு கொள்ளுவோம்.
இப்போ இன்னொரு சட்டி அடுப்பில் ஹீட் பண்ணி போட்டு இதில் நான் கொஞ்சமாக பாருங்க எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் விட்டு நாங்கள் அடித்து வச்சிருந்த முட்டை இருக்குத்தானே, அதை விட்டு கிளறி கொள்ளுவோம். இப்போ பாருங்க நல்லா சூடாகிட்டு சட்டி.
இப்போ எண்ணெய் சூடாயிட்டு நாங்கள் இதுக்கு முட்டையை விட்டு கொள்ளுவோம்.
இப்போ முட்டையை ஊற்றி நல்லா கிளறி எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க முட்டை பொரிஞ்சு வெடிக்கிற சத்தம் கேட்குது எங்களுக்கு. இனி நாங்கள் இதை ஓஃப் பண்ணி இறக்கி கொள்ளுவோம்.
இப்போ நாங்கள் இதை திறந்து வச்சுட்டு இப்போ நாங்கள் வறுத்தெடுத்த முட்டை இருக்குதானே, அதையும் இதோட கலந்து கொள்ளுவோம்.
கலந்து மூடி ஒரு 5 நிமிஷம் அப்படி விட்டு கொள்ளுவோம். இப்போ நாங்கள் அவிய வச்சிருந்த சோறை கிளறி தனித்தனி சோறாக எடுத்துக்கொள்ளுவோம். நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். சோறை கிளறி ஆற விட்டுட்டு நாங்கள் ஆற பொரிச்செடுத்த இறாலையும் சின்ன சின்ன துண்டாக வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். நல்லா வதங்கி எல்லாம் ஒன்றோடு ஒன்று சேர்ந்துட்டு
இப்போ நாங்கள் இதுக்கு இறாலை கலந்து கொள்ளுவோம்.
நாங்கள் சின்ன வெட்டி போட்டால் தான் எங்களுக்கு அந்த இதோட சேர்ந்து இறால் கடி படைக்க நல்லா இருக்கும். இந்த ஒவ்வொரு சோறு ஒரு ஒரு கரண்டிக்கும் சோறு அள்ளி சாப்பிடக்க தனித்தனி சின்ன சின்ன துண்டா இருந்தால் தான் எங்களுக்கு வரும். இப்படி முழுசா போட்டோம்னா எங்களுக்கு சாப்பிடக்க வராது. இனி நாங்கள் சோறை கலந்து கொள்ளுவோம். நல்லா நாங்கள் கலந்து விட்டுக் கொள்ளணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட பைனாப்பிள் ரைஸ், அன்னாசி பழ ரைஸ் ரெடி ஆகிட்டது. இனி நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி போட்டு இறக்கி கொள்ளுவோம். வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி கொள்ளுவோம்.
இப்படி சமைச்சு இறக்கிக்கு நல்ல ஒரு வாசமாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் செய்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அன்னாசி பழம் மசாலாக்கள் எல்லாம் சேர்ந்து இறால் எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு வாசமாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் செய்தெடுத்த அன்னாசி பழ சோறு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதில் அன்னாசி பழம் துண்டு இருக்குது, கேரட், முட்டை அப்படி எல்லாம் போட்டிருக்கிறபடியா நாங்கள் வந்து இதுக்கு கறி வைக்கவே சாப்பிடலாம். இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் பிரட்டலா எதுவும் கறி வச்சும் சாப்பிட்டு கொள்ளலாம். பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.